Vigneshwara astrology centre சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் எதை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஆன்லைன் ஜோதிட வகுப்பு பற்றிய வீடியோ. சரியா? இந்த ஆன்லைன் ஜோதிடம் வந்து யார் யார் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த வகுப்பில் யார் யார் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சார் நான் நிறைய இடங்கள்ல வந்து ஜோதிடம் போய் படித்தேன், பட் ஸ்டில் வந்து என்னால் வந்து ஒரு பலன் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு கரெக்டான ஒரு இடம். அது போக எனக்கு ஜோதிடம்னாலே எனக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கும் முதல்ல அடிப்படையிலேருந்து போகிறதுக்கான ஒரு இடம் இது. ஸோ இப்போ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய இடங்களில் படிச்சிருக்கிறேன், ஆனால் என்னால் வந்து பலன் சொல்ல முடியல, அந்த தைரியம் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் என்னதுன்னா, அடிப்படை எந்த அளவுக்கு நீங்கள் கிளியராக இருக்கீங்களோ உங்களுக்கு பலன் சொல்ல கண்டிப்பாக வரும். அடிப்படையில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் சொல்ல வரும். அந்த அடிப்படையை ரொம்ப டீப்பாக படிக்கலை அப்படின்னு சொன்னால் தான் வந்து உங்களுக்கு இந்த பலன் சொல்கிறதுல சிக்கலே ஏற்படுது. ஸோ அந்த வகையில் இந்த ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது வந்து எப்போ தொடங்குது அப்படின்னு சொன்னால், வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் வந்து இந்த வகுப்பு தொடங்குது. வகுப்புங்கிறது வந்து ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து காலையில் எட்டு டு பத்து, எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடக்கும், இரண்டு மணி நேரம். ஸோ இது எத்தனை மாத காலத்திற்கு நடக்கும் அப்படின்னு சொன்னால், எட்டு மாத காலத்திற்கு நடக்கும். எட்டு மாதம்ங்கிறது ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா கூட போகலாம். ஏன்னா ஜாதக ஆய்வுகள் கொஞ்சம் நிறைய போச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா கூட ஆகலாம். சரியா? ஸோ எட்டு மாதம் அல்லது ஒன்பது மாதம். ஸோ இந்த ஜோதிட வகுப்பிற்கான கட்டணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தால், மாதம் வந்து இந்தியாவில இருந்து யாராவது ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் டொமஸ்டிக் பீப்புள்ஸுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ், தொள்ளாயிரம் ரூபாய். இதே வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த மாணவர்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய். So thousand two hundred rupees வந்து வரும். ஸோ இதுதான் வந்து கிளாஸ் ஆரம்பிக்கிறது டைமிங் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். எதுக்காக வந்து மொத்தமாக வந்து ஃபீஸ் வாங்குறது இல்லை, கோர்ஸ் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாங்குறது கிடையாது, மந்த்லி ஃபீஸ் தான் வாங்குறேன். ஏன்னா என் மேலே ஒரு கான்ஃபிடென்ட் உண்டு. எப்படின்னா, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு இருக்கும் ஏது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது, எந்த அளவுக்கு நான் சொல்லித்தர போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஒன் மந்த் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா முதல் மாதமே நீங்கள் கவனிக்கலாம், எப்படி எந்த அளவுக்கு வந்து சொல்லித்தராங்க, எந்த அளவுக்கு டீப்பாக போகிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியும் உங்களுக்கு. ஸோ அது தெரிஞ்சால் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இல்லை எனக்கு இங்கேயும் வந்து ஆக்சுவலாக வந்து ஒன்றும் கிடைக்காது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து அடுத்த மாதத்துலேயே நீங்கள் வெளியவும் போகலாம், உங்களோட சாய்ஸ் அது.
ஸோ அதனால தான் வந்து என் மேலே உள்ள கான்ஃபிடென்ட்டில் தான் நான் வந்து மந்த்லி ஃபீஸ் போட்டிருக்கேன். இல்லைன்னா நிறைய இடங்கள்ல வந்து கோர்ஸ் ஃபீஸ் அப்படின்னு தான் வாங்குவாங்க. நான் கோர்ஸ் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலை. சரியா? சரி, இந்த ஜோதிட வகுப்பில் வந்து என்னென்ன நீங்கள் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், அடிப்படை ஜோதிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பார்ட். அதற்கப்புறமாக ஜோதிட கணிதம். ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது கணிக்க தெரியணும் இல்லையா? ஒரு ஜோசியராக இருக்கணும்னா ஒரு ஜாதகம் கணிக்க தெரியணும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு ஜாதக கணிதம் வந்து ஆக்சுவலாக ஜோதிட கணிதம் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க வந்துடும். ஒரு ஜாதகத்தை முழுமையாக நீங்கள் கணிப்பீங்க. ராசி கட்டம், நவாம்சம், கிரக பாசாரம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து கணிப்பீங்க. அதற்கப்புறமாக பார்த்தால் உங்களுக்கு ஜோதிட கணிதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜோதிட நுணுக்கங்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது தலைப்புகள், அதாவது பல்வேறு ஜாதகங்கள்ல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கும், எந்தெந்த ஆங்கிள் எல்லாம் பார்க்கணும் நீங்க அப்படிங்கிற மாதிரியான ஜோதிட நுணுக்கங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு எழுபது தலைப்புகள்ல வந்து வரும். ஸோ அந்த எழுபது தலைப்புகளும் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜாதகத்தை எடுத்தால் கேட்கப்பட்ட கேள்விக்கு எந்த இடத்துல ஆரம்பிக்கணும், எந்த இடத்துல நீங்க பதிலை சொல்லணும், எப்படி வந்து பலனை எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்ஸ் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத சீக்வன்ஸ் மாதிரி கொடுத்துருவோம் கிளியரா. அதற்கப்புறமாக இது பாரம்பரிய முறையில் இது எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டு நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். அதற்கப்புறமாக இன்னொரு முறையும் உண்டு, பிருகநந்தி நாடி முறை அப்படின்னு சொல்லி. அந்த பிருகநந்தி நாடி முறை அப்படின்னு சொன்னால் என்னதுன்னா, இம்மிடியட்டாக வந்து நம்ம ரிசல்ட் எடுக்க முடியும். இப்போ பாரம்பரியத்தில் எடுக்க முடியாத ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிருகநந்தி நாடியில் ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். பிருகநந்தி நாடியில் எடுக்க முடியாத சில விஷயங்கள் பாரம்பரியத்தில் ரொம்ப ஈஸியாக எடுத்துட முடியும். ஸோ இந்த மாதிரி இரண்டு முறை கற்று வச்சுக்கிறது எதுக்காக அப்படின்னா, ஒரு இடத்து ஒரு இதில் எடுத்த பலன் இன்னொரு முறையிலையும் கரெக்டாக வருதா அப்படின்னு சொன்னால் நம்ம எடுத்திருக்கிற பலன் கரெக்ட் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இந்த வகையில தான் வந்து ரெண்டு முறை வந்து கற்றுக் கொடுக்கப்படும் பிருகநந்தி நாடி முறை. அதில் கிரக சேர்க்கை பலன்கள் எப்படி எப்படி கிரகத்தை சேர்க்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து தொடர்புகள் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயில்டாக வந்து ஆக்சுவலாக வந்து போகும். இது போக உங்களுக்கு திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறிக்கிறது, தாம்பூல பிரசன்னம், கடிகார பிரசன்னம், போக வந்து ஜாதக நோட்டு எப்படி எழுதி தர்றது அப்படிங்கிறது எல்லாமே வரும். இது போக நிறைய ஜாதகங்கள் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்படுங்க, ப்ராக்டிக்கல். ஏன்னா இது எல்லாமே வந்து படித்தாலும் சரி உங்களால் பலன் சொல்ல முடியாது, பலன் சொல்லவே முடியாது. நிறைய ஜாதகங்களை போட்டு உங்களுக்கு லைவாக வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து ஜாதகத்தை வந்து ஆய்வு பண்ணணும். அந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணுறதும் சரி, நானே என்னோட ஜாதகத்தை வந்து ஆக்சுவலாக வந்து என்கிட்ட இருக்கிற ஜாதகத்தை போட்டு போட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா கூட உங்களுக்கு நம்பிக்கை அந்த அளவுக்கு வராது. நீங்களே ஜாதகங்களை நிறைய கொண்டு வரலாம். நீங்கள் கொண்டு வர்ற ஜாதகங்களை ஆன் ஸ்பாட்ல வந்து ஆக்சுவலாக வந்து போட்டு உங்களுக்கு ஆய்வுகள் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் உள்ள பலனை எடுத்து உங்கள்கிட்டயே வந்து நீங்கள் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து கேட்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நேரடியாக வந்து ஆக்சுவலாக வந்து நடக்கணும். மோரோவர் இந்த கிளாஸ் எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் கூகுள் மீட் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் மூலமாக தான் நடக்க போகுது. ஸோ அந்த ஆன்லைன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் எட்டு மணிக்கு ஆன் ஆகும். ஆன் ஆகி உங்களுக்கு பத்து மணிக்கு கிளாஸ் முடியும். சப்போஸ் இதை கிளாஸ் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, ஒரு சண்டே வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆடியோ வரும். அந்த கிளாஸ் பற்றிய ஆடியோ வரும். ஜோதிட கணிதம் மட்டும் வரும்பொழுது வந்து உங்களுக்கு ஆடியோ வராது. ஏன்னா ஜோதிட கணிதம்ங்கிறது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக போர்டில் போட்டு தான் ஆகணும். ஸோ அதனால் மற்ற எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு ஆடியோ வந்து கிளியராக வந்து சேர்ந்துடும். இன்கேஸ் சப்போஸ் நிறைய பேர் அட்டன் பண்ணாமல் விட்டாங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கிளாஸ் அப்படின்னு சொன்னால் ஸ்பெஷல் கிளாஸும் போடப்படும். அது வீக் டேஸில் வரும். அந்த வீக் டேஸில் ஸ்பெஷல் கிளாஸஸ் கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஏதாவது ஒரு முக்கியமான டாபிக் ஒரு ரெண்டு மூணு பேர் அட்டன் பண்ணலை அப்படின்னு சொன்னால் இன்னொரு தடவையும் எடுப்பேன். போக ஒரு தடவை ப படித்து புரியலைன்றவங்க அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுலேயும் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டு தடவை வந்து நீங்கள் கற்றுக்கிட்ட மாதிரியும் இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இந்த ஸ்பெஷல் கிளாஸஸ் அப்படிங்கிறது வந்து நான் அப்பப்போ போடுவேன். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு முன்னாடியே வந்து ஒரு டூ டேஸ் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஸோ இது போக வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய ஜாதகங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும், படுத்தப்பட்டு உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கப்படும். போக ஆன்லைன் எக்ஸாம்ஸ் உண்டு. ஆன்லைன் எக்ஸாம்ஸ் உண்டு. எக்ஸாம்ங்கிறது வந்து ரொம்ப பெருசாக நீங்கள் எழுதுகிற மாதிரிலாம் இருக்காது, ஆப்ஷன் டைப்பில் இருக்கும். பட் பேசிக் நீங்கள் ரொம்ப அடிப்படை நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். போக எடுக்கிற கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிஜிட்டல் போர்டுங்க. ஒரு நார்மல் போர்டை வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சரியாக தெரியும் தெரியாது, லைட் வெளிச்சத்துக்கு தெரியும் தெரியாது அந்த மாதிரி இருக்கும். பட் இது வந்து முழுக்க முழுக்க வந்து டிஜிட்டல் போர்டு. டிஜிட்டல் போர்டு அப்படிங்கும்போது வந்து தெல்ல தெளிவாக தெரியும். உங்களுக்கு தேவைப்படுறதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வைக்கலாம். அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் உண்டு இதில். ஸோ இது எல்லாமே சேர்த்து தான் வந்து உங்களை ஒரு ஜோதிடர் ஜோதிடராக மாற்றப்போகுது. உங்கள் எட்டு மாசத்துல ஜோதிடர் ஆயிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் உங்களை ஜோதிடர் ஆக்குறது என்னோட பொறுப்பு. பட் உங்களோட உழைப்பு ரொம்ப முக்கியம். அதில் நான் சொல்லிக் கொடுக்கறது கண்டிப்பாக வந்து நீங்கள் பொறுமையாக நான் சொல்லித் தருவேன். நீங்கள் எத்தனை தடவை டவுட் கேட்டாலும் சரி, ஒரே டவுட்டை கேட்டாலும் சரி, நான் பொறுமையாக சொல்லித்தர்றதுக்கு ரெடி. பட் உங்களோட உழைப்பும் வேணும். இருந்தது அப்படின்னு சொன்னால் எட்டு மாதத்துல உறுதியாக நீங்கள் ஜோதிடர் ஆகலாம். ஸோ இந்த ஜோதிட வகுப்புல வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கவிருக்கின்ற வகுப்புல நீங்கள் சேரணும்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. கால் பண்ணியும் பேசலாம். இந்த வகுப்பு பற்றி இன்னும் டவுட்ஸ் இருந்ததுன்னா தாராளமாக கேட்டுக்கலாம். அதே போல் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் டவுட்டை கேட்டுக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணுன்னாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இதில் வந்து ஆண் பெண் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நிறைய பெண்கள் படிக்கிறாங்க இங்கே. இங்கே பேட்ச் வந்து ஒரு பேட்ச் நடக்கிறது கிடையாது. ஒவ்வொரு சண்டேயும் வந்து கிட்டத்தட்ட நாலு பேட்சஸ் வரைக்கும் நடக்குது. அதுக்கப்புறம் சாட்டர்டே வந்து ஈவினிங் நைட் வந்து ஒரு பேட்ச் நடக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேட்சஸ் ஓடிட்டு இருக்குது இங்கே. ஸோ நிறைய பேர் படித்து பயன் வச்சு பயன்பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸும் வந்து யாராவது விருப்பம் இருந்தாங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு நல்ல விஷயத்தோட வெகு சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். ஸோ அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.